பொதுவாக பண்டிகை என்றாலே மக்களின் முகத்தில் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் விஷயம். பண்டிகையை கொண்டாடப் போகும் மக்களின் எதிர்பார்ப்புகளும் சில நாட்களுக்கு முன்னரே தொடங்கிவிடும். தங்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வண்ணம் மக்கள் தங்களுக்கும் தன் குடும்பத்தினருக்கும் புத்தாடை வாங்கி மகிழ்வார்கள். நான் இதை கூறும் காரணம், தற்போது தீபாவளி பண்டிகை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. மக்கள் புத்தாடைகள் மட்டுமின்றி பட்டாசுகள், வீட்டுக்கு தேவையான பொருட்களும் பலகாரங்கள் என்று பல பொருட்களை ஆரவாரத்துடன் வாங்குவார்கள். ஆனால் ஒரு நாடு அனைத்து தரப்பு மக்களும் அதனை கொண்டாட வேண்டும். ஏனென்றால் எனக்கு ஒரு குடும்பத்தை தெரியும். இதோ இந்த புகைப்படத்தில் மிக பெரிய கடைகளின் வீதிகளில் தன்னுடைய சிறிய கடையை போட்டு நேர்மையாக அமர்ந்திருக்கும் அந்த பெண்ணை பாருங்கள். அவர் ஒரு நேர்மையான பெண் மட்டுமின்றி பாசமிகு அம்மா. தன் பிள்ளைகளையும் தன் கையால் செய்யப்பட்ட பொருட்களையும் வைத்துக்கொண்டு இதனை யாராவது வாங்க மாட்டார்களா என்று ஏக்கத்தோடு அமர்ந்திருக்கின்றார் அந்த அம்மா. காரணம், நெருங்கி வரும் பண்டிகையை அவரும் கொண்டாட வேண்டும். சிறு பிள்ளைகள் புத்தாடை அணியும் போது என் பிள்ளையும் அணிய வேண்டும் என்ற எதிர்பார்ப்புதான். சாதாரணமாக விற்கும் 1-2 பொருட்களின் பணத்தை வைத்து நாள் ஒன்றுக்கு ஒரு வேளை மட்டுமே சாப்பிட முடியும். தற்போது அவர்கள் பண்டிகையை கொண்டாட வேண்டுமென்றால் அதிக அளவில் பொருட்களை விற்க வேண்டும். அதற்கு நாம் தான் உதவ வேண்டும். நாம் அதற்காக அவர்களுக்கு தானம் அளிக்க தேவையில்லை. பண்டிகை காலங்களில் முடிந்தவரை பெரிய கடைகளில் பொருட்களை வாங்குவதை தவிர்த்து இதைப்போல் சிறிய கடைகளில் பொருட்களை வாங்குங்கள். பெரிய கடைகளில் பொருட்களை வாங்குவதை தவிர்த்து இதைப்போல் சிறிய கடைகளில் பொருட்களை வாங்குங்கள். ஏனென்றால் அவர்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கும். அவர்களும் பண்டிகை திருநாட்களை கொண்டாட வேண்டும். அவர்கள் வீடுகளிலும் சிறு பிள்ளைகள் உண்டு. அவர்கள் ஒன்றும் தரம் குறைந்த பொருட்களை விற்கவில்லை. பெரிய கடைகளை விட அவை தரம் உயர்ந்தவையே. நினைத்து பாருங்கள், ஒரு தரப்பினர் இங்கு ஆடம்பரமாக பண்டிகை காலங்களை கொண்டாடும் போது மற்றொரு தரப்பினர் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருப்பது சரியா என்று. நீங்கள் சரி இல்லை என்று கூறினால் இந்த நிலையை மாற்ற நினைத்தால் மாற்றம் உங்களிடம் இருந்துதான் வர வேண்டும். வாய்ப்புகள் இன்னும் இருக்கின்றது. சிதைந்த சமுதாயத்தை சரி செய்யுங்கள். சுற்றி பாருங்கள், இதைப்போல் பல குடும்பங்கள் இருக்கின்றது என்று. மாற்றம் நம்மிடமிருந்து. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.